ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. Kandhar Anuboothi பாடல்களை பற்றி நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடலில் உல்லாச நிராகுலம் என்ற பாடலில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் அந்த பாடலில் எவ்வாறு மறைபொருளாக வைத்திருந்தார் என்பது குறித்து பார்த்திருந்தோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடல் வானோ புனல் பார் மாருதமோ என்ற பாடல். இதில் முருகப்பெருமானுடைய 6 முகங்களுக்கான விளக்கங்களை ஒரு மிக நுண்ணிய ஒரு மறைபொருளாக, பாலுக்குள் எப்படி நெய் மறைந்து கிடக்கின்றதோ அது போன்ற ஒரு தெல்லிய விளக்கத்தை ஒரு மறைபொருளாக இந்த பாடலில் கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். பாடலை பார்ப்போம். வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ இணையாண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ இணையாண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. இந்த பாடலினுடைய மேலோட்டமான விளக்கமானது, ஆறுமுக கடவுளே, பரம்பொருள் என்றால் என்ன? ஆகாயமாக விளங்குவதா? நீரா? பூமியா? நெருப்பா? காற்றா? ஞானத்தினால் அறியக்கூடிய பொருளா? ஓதப்படும் 4 வேதங்களா? இல்லை நான் என்று சொல்லக்கூடிய ஜீவனா? மனமா என்று கூறி அடியேனை ஆட்கொண்ட தேவரீரோ என்ற மேலோட்டமான விளக்கத்தை இந்த பாடலில் நாம் பார்க்கின்றோம். இதன் உண்மையான உள்ளர்த்தத்தை பார்க்கலாம். முருகப்பெருமானின் 6 முகங்கள் எதை குறிக்கின்றன? 6 முகங்கள் 6 வடிவங்களை அல்லது 6 குணங்களை குறிப்பிடுகின்றன. 6 முகங்கள் என்பது 6 விதமான குணங்களை குறிக்கின்றன. நம்மிடமும் சில குணங்கள் உண்டு. சில நேரம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், சில நேரம் துன்பமாக இருக்கிறோம், சில நேரம் கோபப்படுகிறோம், சில நேரம் கவலைப்படுகிறோம், சில நேரம் அழுகின்றோம். ஒவ்வொரு விதமான உணர்ச்சிகளை ஒரு நேரத்தில் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அத்தனை உணர்ச்சிகளையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்த முடியுமா என்றால் அது இயலாத காரியம். ஆனால் முருகப்பெருமான் அந்த 6 விதமான குணங்களையும் ஒரே வடிவத்தில் கொண்ட ஒரு கடவுளாக இருப்பதனால் அதற்கு ஆறுமுகம் என்று வழங்கப்படுகின்றது.
ஆறு முகங்களான ஆறு குணங்கள் என்னென்ன என்று தெரியுமா? இப்பொழுது கேளுங்களேன்.
தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று, தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று, பன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று, பன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று, பால் மணமும் தேன் மணமும் படிந்த முகம் ஒன்று, பால் மணமும் தேன் மணமும் படிந்த முகம் ஒன்று, பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று, பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று, வேல் வடிவில் கண்ணிரண்டும் விளங்கு முகம் ஒன்று, வேல் வடிவில் கண்ணிரண்டும் விளங்கு முகம் ஒன்று, வெள்ளிரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று, வெள்ளிரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் தான் மகிழ வந்தான், அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான். ஆறு முகமான பொருள் தான் மகிழ வந்தான், அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான்.
முருகப்பெருமான் ஓர் எழுத்தில் ஓம் என்ற பிரணவத்தில் ஆறு எழுத்தை ஓதுவித்த ஆறுமுகன். அடியார்களுக்கு அருளை வழங்க கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என நான்கு திசைகள் தவிர மேலே கீழே என கொண்ட ஆறுமுக சிவன் முருகப்பெருமான். அதாவது ஆறு குணங்கள். முதல் குணம் தன்வயத்தனாதல். 2 இயல்பாகவே பாசத்தில் இருந்து விலகி இருத்தல். மூன்றாவது முற்றும் உணர்தல். நான்காவது பேரருள் உடைமை. 5 வரம்பிலா இன்பம் உடைமை. 6 முடிவில்லாத ஆற்றல் உடைமை. இந்த ஆறு குணங்களை குறிப்பவை தான் இந்த சொற்கள். இந்த முருகன் உண்மை, அறிவு, ஆனந்தம் எனும் சச்சிதானந்த வடிவம். இவன் எங்கே இருக்கின்றானாம்? வானத்தில் இருக்கின்றானா? இல்லை தண்ணீரில் இருக்கின்றானா? இல்லை மண்ணில் இருக்கின்றானா? தீயில் இருக்கின்றானா? காற்றில் இருக்கின்றானா? இல்லை இல்லை, இதையெல்லாம் கடந்தும் இருக்கின்றானா?
இவையெல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று ஒடுங்கும். இந்த உலகம் இறுதியில் நீரில் ஒடுங்கி அழியும். நீரோ தீயில் ஒடுங்கும், தீ காற்றில் ஒடுங்கும், காற்று வானில் ஒடுங்கும், வானம் முடிவில்லாமல் போய்க்கொண்டே இருக்கும். முருகன் அழிவற்றவன். ஒருவேளை ஞானோதயமாய் இருப்பானோ? இல்லை இல்லை, நான்கு மறை வேதமாக இருப்பானோ? ஒருவேளை ஆன்மாவாகிய நானோ? ஒருவேளை ஆன்மாவாகிய நானோ? இல்லை இல்லை, இந்த ஆன்மா 36 தத்துவங்களோடு இணைந்து செயல்படுவது. முருகனை இதிலெல்லாம் அடக்கிவிட முடியாது. இல்லையென்றால் மனம் எனும் அந்த காரணமாய் இருப்பானோ? மனம் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களால் தடுமாறும். முருகன் மனமற்றவன், ஐயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அப்படியென்றால் என்னை ஆட்கொண்ட திருவண்ணாமலையாக இருப்பானோ? இந்த முருகப்பெருமான் என்னை ஆட்கொண்ட திருவண்ணாமலையாக இருப்பானோ? இந்த பெருமான் திருவண்ணாமலையாக இருக்கவும் முடியாது. ஏனென்றால் அதுவும் மண்தானே. அறிவு உற்பத்தியாகும் சிந்தையாக ஒருவேளை இருப்பானோ? முருகப்பெருமான் அறிவு உற்பத்தியாகும் சிந்தையாக இருப்பானோ? அதற்கும் வாய்ப்பில்லை. சித்தமாக இருப்பானோ? இல்லை இல்லை, அவன் அதையும் கடந்தவன். முருகப்பெருமான் ஆன்மாவில் கலந்துமே அறிவினால் உணரப்படுபவன் இந்த முருகன் என முடிவு செய்கிறான் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் ஆன்மாவில் கலந்து அறிவினால் உணரப்படுபவன் இந்த முருகன் என முடிவு செய்கிறார் இந்த பாடலில் அருணகிரிநாத பெருமான். வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ இணையாண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே என்பது இந்த பாடல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Kandhar Anuboothi பாடல் எண் 4. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.